Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு வத்த குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து மணத்தக்காளி வத்தலும் சுண்டக்காய் வத்தலும் ஒரு ரெண்டு பேக்கெட் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாப்பொடி நாலு டீஸ்பூன், மல்லிப்பொடி மூணு டீஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி எடுத்துருக்கேங்க. பூண்டு வந்து ஒரு கைப்பிடி, சின்ன வெங்காயம் ஒரு ஒன்றரை கைப்பிடி எடுத்திருக்கேன். இப்போ வாங்க நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சாச்சு. வச்சுட்டு கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு மணத்தக்காளி வத்த வத்தலும் சுண்டக்காய் வத்தலும் ரெண்டும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், கருக விடாமல். இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வாய் புண்ணு வயிற்று புண்ணு எதாக இருந்தாலுமே, பூச்சி குழந்தைங்களுக்கு பூச்சியெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாமே போயிருங்க. இந்த மணத்தக்காளி வத்தல் சுண்டக்காய் வத்தல்லாம் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது நம்மளுக்கு. வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி நீங்கள் வத்த குழம்பு வச்சு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வத்தலை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்த வத்தலை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போது அதே பேன்லேயே வந்து இருக்கிற ஆயிலில் நான் இப்போ எடுத்திருக்க அந்த பூண்டை போட்டு நல்லா பொன்னிறமாக வரும் பார்த்திங்களா, செவக்க, அந்த அளவுக்கு நல்லா வறுத்தரலாம். இது வணக்கிறதுலேயே வந்து பூண்டு நல்லா வெந்தரணும். அந்த அளவுக்கு இப்போ நம்ம நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ வணக்கி எடுத்த பூண்டையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். இப்போ அதே பேனில் இன்னொரு ரெண்டு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சமாக நான் வெந்தயம் போட்டுக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம். இது நல்லா இது மூணுமே போட்டு இப்போ நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலையும் போட்டு இப்போ நல்லா சேர்த்து எல்லாம் ஒன்று சேர நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வரணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இன்னுமே கொஞ்சம் நல்லா அந்த செவக்க வறுக்கணும் பாருங்கள். அந்த அளவுக்கு வணங்கி வந்துச்சுன்னா தான் குழம்பு நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ தூரம் சின்ன வெங்காயம் வணங்குதோ அவ்வளோ தூரம் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வணங்கிருச்சு. இப்போ நான் ரெண்டு தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க அந்த பொடியெல்லாம் போட்டுக்கலாம். குழம்பு மிளகா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி எல்லாத்தையும் போட்டாச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சு நம்ம பொடியெல்லாம் போட்டோம்னா கருகிரும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ நல்லா இந்த பொடியெல்லாம் போட்டு இப்போ நல்லா வதக்குனதும் பாருங்கள், நல்லா இந்த அளவு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கேன் நைஸாக ஒரு பெரிய தக்காளி ஒன்று எடுத்து நான் நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ அந்த தக்காளியும் உள்ளே போ சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதுவும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு புளித்தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த புளித்தண்ணியும் உள்ளே ஊற்றிக்கலாம்.
இப்போ நல்லா வ எல்லாம் சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ புளி தண்ணியை உள்ளே ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். அதுக்கு தேவையான அளவு நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை செம்பு போல் தண்ணி நான் அதில் சேர்த்திக்கிட்டேங்க. சேர்த்திட்டு இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா அந்த நம்மளுக்கு அந்த மிளகா பொடி வாசம்லாம் பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம் குழம்ப. பாருங்கள், இந்த அளவு நான் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சுங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்தோடனே இந்த ஸ்டேஜில் தேவையான குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வத்தலில் வந்து ஒரு சில வத்தலில் உப்பு இருக்கும், அதை பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கணும். இப்போ நான் எடுத்திருக்க வத்தல் உப்பு கொஞ்சம் கம்மியாக, உப்பே இல்லைங்க. உப்பு இல்லாமல் இருந்தனால நான் உப்பு கொஞ்சம் சேர்த்திருக்கேன். இப்போ நான் பூண்டு, மணத்தக்காளி வத்தல், சுண்டக்காய் வத்தல் எல்லாம் வறுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ ஒரு பின் நான் எடுத்திருக்கேன் அந்த வெல்லம், ஏன்னா நம்ம காரம் காரம் உப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்துருந்தால் தான் குழம்பு சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சமாக நான் வந்து வெல்லத்தை சேர்த்திக்கிறேன். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் எதுனாலும் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ் நல்லா கொதித்து வரும்போது ஒரு ரெண்டு துண்டு போல் வெல்லத்தை உள்ளே சேர்த்திக்கிட்டேன். சேர்த்திட்டு நல்லா குழம்பு கொதிச்சு அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த சந்திக்கலாம். பாய்.